வணக்கம். ஓம் நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. போன பதிவில் விதி மதி கதி அதற்கு கிரகங்கள் எப்படி இருந்தால் பலன் தரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்ப விதி லக்னம் அப்படிங்கிறத பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிடுவோம். எல்லாம் அஞ்சு நிமிஷம். ஏன்னா எல்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் போய் பார்த்தா தள்ளிவிட்டு போயிடுறாங்க. அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு நான் கருத்து சொல்லிடுறேன். விதி என்றால் என்ன? விதி என்றால் லக்னம். லக்னம் என்றால் என்ன? சூரியன் உதயாதியை வைத்து கணிக்கப்படுவது லக்னம். இன்னைக்கு காலையில சூரியன் ஆறு நாற்பது உதயமாகுதுன்னா அதிலிருந்து கணக்கெடுக்கணும். அதிலிருந்து கணக்கெடுத்து எந்த நேரத்தில் குழந்தை பிறக்குதோ அந்த நேரத்துக்கும் அந்த சூரியன் அப்படி உதிச்சு வர்ற நேரத்தையும் கணக்கிட்டு அந்த லக்னத்தை போடணும். இதுதான் லக்னம் கணிக்கும் வழி. அப்ப லக்னம் சூரியன் உதயத்தை வைத்து கணிக்கப்படுவது. அப்ப சூரியன் உதயம் ஒவ்வொரு இடத்துக்கும் மாறி இருக்கும். இப்ப சென்னையில ஆறு நாற்பது குதிக்குன்னா பழனியில வந்து ஆறு நாற்பத்தி எட்டு அப்படின்னு கணக்கு வரும். ஏன்னா எட்டு நிமிஷம் வித்தியாசம் வரும். அதை வந்து நம்ம கரெக்டாக கணிச்சுட்டு வரணும். இப்ப கோவை ஒரு பதினோரு நிமிஷம், அது ஒரு பத்து நிமிஷம் அப்படிங்கிற வந்து கணிச்சுட்டு வரணும். அப்போ கரெக்டாக வரும். அப்ப லக்னத்தை துல்லியமாக கணித்தால் தான் பலன்களை துல்லியமாக சொல்ல முடியும். அதுதான் விதி. அதுக்காக நம்ம முன்னோர்கள் விதின்னு வச்சான். அப்ப லக்னத்தை நீங்க துல்லியமாக கணிக்கவில்லை என்றால் பலன்கள் துல்லியமாக வராது. இதை எந்த பயிற்றுவிப்பாளரும் சொல்லிக் கொடுக்க மாட்டான். காசு சம்பாதிக்க தான் பார்ப்பாங்க. ஆனால் லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல் அப்படிங்கிறோம் ஜோதிடத்துல. அப்ப உயிர் கரெக்டா இருந்தா தானே உடல் இயங்க முடியும். அப்ப அந்த உயிரை கரெக்டா கணிக்கணும். எப்படி அப்படின்னா, அப்ப ஒரு ஆறு நாற்பதுல இருந்து ஒரு குழந்தை வந்து ஏழரை மணிக்கு பிறக்குது, எட்டு மணிக்கு பிறக்குன்னா அந்த ஆறு நாற்பது அப்படி வரணும். ஒரு லக்னம் என்பது இரண்டு மணி நேரம். ராசிங்கிறது பன்னெண்டு ராசி, பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு. அப்போ ஒரு லக்னம் சுமாரா தோராயமாக இரண்டு மணி நேரம் இருக்கும் ஒரு ராசி. இப்ப மேச லக்னம் நம்ம உதாரணம் ஆறு நாற்பது சூரியன் இருக்கிறா, ஏழு நாற்பது எட்டு நாற்பது வரைக்கும் மேச லக்னம் தான். எட்டு நாற்பத்தி ஒண்ணுல இருந்து ஒன்பது நாற்பது பத்து நாற்பத்தி ஒண்ணு வரைக்கும் ரிஷப லக்னம்.
இதான் லக்னம் கணிக்கும் வழி. அப்ப தோராயமாக ஒரு லக்னம் இரண்டு மணி நேரம் செயல்படும், ஒரு ராசியில் இருக்கும். சரி, ஒரு ராசியில் விழுகும். சூரியன் உதயாதி முதல் கணக்கு ஒரு லக்னம் ரெண்டு மணி நேரம். அப்ப ஒரு மணிக்கு இரண்டரை நாழிகை. ஜோதிடத்துக்கு நாழிகை ரொம்ப முக்கியம். அப்ப ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டரை நாழிகை. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு கணக்கு போடுங்க. இருபத்தி நாலு ரெண்டு நாற்பத்தி எட்டு நாழிகை, இருபத்தி நாலு அரை பன்னெண்டு, அப்ப அறுபது நாழிகை சரியா போச்சா? இதான் நாழிகைங்க. ஒரு மணி நேரம் என்பது இரண்டரை நாழிகை. அப்ப நாழிகையை வச்சுதான் நம்ம சொல்லுவோம் உதயாதி நாழிகைன்னு எழுதுவோம். அந்த உதயாதி நாழிகைங்கிறது இதுதான். அப்ப சூரியனை உதிக்கும் இடத்தை வச்சு நம்ம கணிச்சிட்டு வரணும். அப்ப அந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எங்க இந்த சூரியனுடைய கதிர்கள் அதிகமா விழுகுதோ அங்க வந்து லக்னத்துக்கு போட்டுறணும். அப்பதான் லக்னம். அப்ப லக்னம் என்பது சூரியன் உதயத்தை வைத்து கணிக்கப்படுவது. லக்னம் என்பது உயிர். ஒரு லக்னம் ஒரு ராசியில் சுமார் இரண்டு மணி நேரம் இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரம் என்பது அறுபது நாழிகை. அறுபது நாழிகை என்பது ஒரு நாள். அப்ப இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாள், அறுபது நாழிகை என்பது ஒரு நாள். அப்ப ஒரு நாளில் பனிரெண்டு லக்னங்கள் விழுகும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில். இவ்வளவுதானுங்க லக்னம். அப்ப லக்னம் என்பது உயிர். லக்னம் என்பதை கணிப்பது சூரியன் உதயத்தை வைத்து கணிக்க வேண்டும். ஓகேவா? அப்ப சூரியன் உதயத்தை வைத்து கணிக்கப்படுவது லக்னம். லக்னம் என்பது விதி, விதி என்பது லக்னம். நன்றி, வணக்கம்.